நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். அனைவரும் எழுந்து நிற்போம். நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தே போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லேனா. பாவத்தை அறிக்கையிட்டவர்கள், குடும்பத்தினுடைய தேவைகளை ஒப்புக் கொடுத்தவர்கள், இதோ இந்த விண்ணப்பங்களை எல்லாம் இந்த பலிப்பீடத்தின் முன்பாக நான் ஒப்பு கொடுக்கிற போது எப்படி இந்த எரித்தழலானது மேலே சுடர்விட்டு எரிகிறதோ அதுபோல இந்த விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி போக, பாவங்கள் எல்லாம் பொசுக்கப்பட, தீமைகள் எல்லாம் விலக, ஆண்டவருடைய அருள் நன்மையும் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபமும் உங்களுடைய வேண்டுதலும் விண்ணப்பமும் ஆண்டவருடைய திருமுன்னிலையில் ஆசீர்வாதமாய் மாற ஒப்புக் கொடுக்கிறோம். நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே.
நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே.
எப்படி சொல்வேன், என்னென்ன சொல்வேன் நீ செய்ததை, ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ண முடியாதே.
எப்படி சொல்வேன், என்னென்று சொல்வேன் நீ செய்ததை, ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ண முடியாதே.
நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பா, மறந்தே போயிருப்பா. நீங்க மட்டும் இல்லேனா.
மனதுக்குள் எவ்வளவோ கேள்விகள், எவ்வளவோ ஏக்கங்கள், சொல்ல முடியல, சொல்லி அழ முடியல. பிறர் கேலி கிண்டல் செய்வார்களோ, பிறர் அவமானமாக நினைப்பார்களோ, பிறர் தப்பா நினைப்பாங்களோ, யார் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி ஒரு தயக்கம், ஒரு கலக்கம், ஒரு அச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தில் இருந்தாலும், சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உன்னை பார்க்கிறார். அவருக்கு தெரியும் உன் உள்ளத்துல என்ன இருக்கிறது. அவருக்கு தெரியும் நீ என்ன நினைக்கிற, உனக்கு எது வேண்டும் அவருக்கு நன்றாகவே தெரியும். அந்த ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபி. எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்ல.
எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்லை.
எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினீ, நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கின்றீ.
சொல்வேன் எல்லாவற்றையும் நீ மாற்றினீ, நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கின்றீர்.
நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லேனா. இந்த உலகத்துல நமக்கு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்க, நம்ம கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க, நம்முடைய நண்பர்கள் இருக்கிறாங்க, நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனா பிள்ளைகள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் கூட பிறந்தவங்க எல்லாம் இருந்தாலும் சில நேரங்களில் கைவிடப்பட்ட நிலைதான், ஆதரவற்ற நிலைதான், அனாதையாக இருக்கின்ற நிலைதான். ஆண்டவரே, நீர் ஒருவரே என் ஆறுதல், நீர் ஒருவரே என் தேறுதல், நீர் ஒருவரே என் நண்பர், நீர் ஒருவரே என் தாய் தந்தை, நீர் ஒருவரே என் சகோதர சகோதரி என்று சொல்லி ஆண்டவரை உரிமையாக்கி கொண்டு சொந்தமாக்கி கொண்டு ஜெபிப்போம்.
சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் யாரோ இங்கு உண்டு, ஏனென்று கேட்டிட யாரும் இங்கு வரவில்லை.
சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் யாரோ இங்கு உண்டு, ஏனென்று கேட்டிட யாரும் இங்கு வரவில்லை.
எப்படி சொல்வேன் என்னையும் தேடி நீ வந்ததை, தோளின் மீது சுமந்து கொண்டு நடத்தி வருவதை.
எப்படி சொல்வேன் என்னையும் தேடி நீர் வந்ததை, தோளின் மீது சுமந்து கொண்டு நடத்தி வருவதை.
நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லேனா. எல்லாரும் கரங்களை இந்த அக்னி முன்பாக.